ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி ஒன்று ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். தற்போது இந்த நாடு ஹிதத்துக்கு, அதாவது நன்மை அளிப்பவைக்கு பதிலாக பிரியத்தை, அதாவது சுகமானதை நாடுகிறது. அதுவே அனைத்து துயரத்திற்கும் அதிருப்திக்கும் காரணம். இந்திய கலாச்சாரம் எப்போதும் கடினமான நன்மை பயக்கும் வழியையே வலியுறுத்துகிறது. ஆனால் மக்கள் இப்போது புலன்களை திருப்திப்படுத்தும் புறத்தே காணப்படும் அவசர வெற்று கற்பனைகள் நிறைந்த கானல் நீர் போன்ற தற்காலிக கலாச்சாரத்தை பின்தொடர்கிறார்கள். இந்திய பண்பாடு புலன்களை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறதே தவிர அவற்றை பேணுவதை அல்ல. கார் அதன் உள்ளே இருக்கும் ஒரு சக்கரத்தின் மூலம் இயக்கப்படுகிறது. அந்த சக்கரம் சுழலும் போது வெளிப்புற சக்கரங்களும் நகரும். அதுபோல் மனிதன் முன்னேற உள் சக்கரம் சுழல வேண்டும். வெளிப்புற சக்கரங்களை நகர்த்த முயற்சிப்பது அறியாமையின் அடையாளம். அது விலைமதிப்பற்ற ஆற்றலை வீணாக்குவதாகும். வெளிப்புற கவனச்சிதறலுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு பதிலாக உள்முக கவனக்குவிப்பை வளர்த்து கொள்ளல் வேண்டும். இரைச்சல், சிக்கல்கள் மற்றும் அகந்தைக்கு பதிலாக அமைதி, எளிமை மற்றும் பணிவு ஆகியவற்றை வளர்த்து கொள்ளுங்கள். ஒரு நாளில் கிடைக்கும் இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஆறு மணி நேரத்தை சம்பாதிப்பதற்கும் செலவு செய்வதற்கும், ஆறு மணி நேரத்தை இறை தியானத்திற்கும், ஆறு மணி நேரத்தை உறங்குவதற்கும், எஞ்சியுள்ள ஆறு மணி நேரத்தை மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கும் பயன்படுத்துங்கள். நீங்கள் ஐந்து நிமிடம் கூட கடவுள் சிந்தனைக்காக செலவிடுவதில்லை. மேலும் அதை பற்றி வெட்கப்படுவதும் இல்லை. என்ன ஒரு பரிதாபம்! தெய்வீக அருளுரை, மார்ச் பதினாறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஆறு. ஏணி நீங்கள் அடைய விரும்பும் உயரத்திற்கு தகுந்த அளவில் இருக்க வேண்டும். அவ்வாறே இலக்கை அடையும் வரையில் உங்கள் ஆன்மீக பயிற்சியும் தொடர வேண்டும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.